தமிழ்நாடு வெள்ள நிவாரண விஷயத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாயிலேயே வடை சுடுவதற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் Manickam Tagore விமர்சித்துள்ளார். நிர்மலா சீதாராமன் தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் நாடகங்களை நிறைவேற்றி வெற்று அரசியலை நடத்தி வருவதாக அவர் விமர்சித்தார்.
நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வாயிலே வடை சுடுவ சுடுவதற்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும். அதுவும் குறிப்பாக தென் தமிழ்நாடு, தமிழ்நாடு என்றால் அவர் மிக வேகமாக வந்து நாடகங்களை நிறைவேற்றி வெற்று அரசியலை நிறைவேற்றிவிட்டு செல்வதிலே அவர் மிகவும் தலை சிறந்து விளங்குகிறார். மீண்டும் அதை நிரூபித்திருக்கிறார். தூத்துக்குடி தென் தென் மாவட்ட மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலும் ஒரு நிதியமைச்சராக பொறுப்பில் இருக்கிறவர் வந்து செய்த அரசியல் என்பதும் அநாகரிகமாக இருந்தது. இது மிகவும் வெட்கப்பட வேண்டியது. மக்கள் பிரச்சனைகளை இருக்கும் பொழுது இப்படி அரசியலில் ஈடுபடுவது ஒரு நிதியமைச்சருடைய ஸ்தானத்தில் இருப்பவர் செய்யக்கூடிய வேலையா என்பது கூட நம்மால் சிந்திக்க முடிந்தது. மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு உரிய நிவாரண நிதியை அளிக்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.